அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய நான்கு வகை ஒழுக்கங்களில் ஏற்கனவே நாம் ஐந்து இந்திரியங்களுக்கான இந்திரிய ஒழுக்கங்களை பார்த்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய நாளில் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு கரணங்களின் ஒழுக்கங்களை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இந்த அந்த கரணங்கள் எந்த அளவிற்கு முக்கியமானது என்று கேட்டால், திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் சொல்கிறார், மனிதர்களின் உடலில் ஜீவன் எங்கு இருக்கிறது என்று கேட்டால் இந்த அந்த கரணங்கள் ஒரு கொத்தாக இருக்கிறது. அந்த கொத்திற்கு நடுவில் உயிர் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இந்திரியங்களை எந்த அளவுக்கு செம்மைப்படுத்துகிறோமோ அதைவிட அதிகமாகவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு கரணங்களையும் நாம் செம்மைப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐந்து இந்திரியங்களாவது நமக்கு புலப்படும். ஆனால் நம்முடைய மனமோ நம்முடைய புத்தியோ அதை தீர்மானிக்கும் சித்தமோ அதை செயல்படுத்தும் அகங்காரமோ நம்முடைய கண்களுக்கு புலப்படுவது இல்லை. நான் ஏற்கனவே ஒரு பதிவு சொல்லியிருக்கிறேன், மனிதர்கள் எப்பொழுதும் மனம் சார்ந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆம், நம்முடைய நினைவிலும் சரி, கனவிலும் சரி, பகலிலும் சரி, இரவிலும் சரி, எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மனம், இந்த மனதை செம்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒழுக்கங்களும் தீர்மானிக்கப்பட வேண்டும். அதைத்தான் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் தீர்மானித்து கரண ஒழுக்கங்களாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்வதாக இருந்தால் இதில் இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் நாம் முழுமையாக பின்பற்றினால் அடுத்து வரக்கூடிய ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் இறைவனுடைய அருளால் கைகூடும் என்பதும் உண்மை. ஆகவே கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாகிய சிற்சபையில் மனதை செலுத்துவது தவிர மற்ற எந்த வகை ஆபாசத்திலும் செலுத்தாமல் இழுத்து மேற்குறித்த இடத்தில் நிறுத்துதல். இதுதான் பெருமானார் கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாக நமக்கு கொடுப்பது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனசு இருக்கு இல்லையா, இந்த மனசை எந்த விதமான ஆபாசத்திலும் செலுத்தாமல், எந்த விதமான எண்ணத்திலும் செலுத்தாமல் இழுத்து சிற்சபை என்று சொல்லப்படக்கூடிய இந்த புருவ மத்தியில் விந்துவில் இழுத்து நிறுத்த வேண்டும் என்று பெருமானார் சொல்கிறார். இதுதான் தவம் செய்யும் முறை. இப்ப தவம் யார் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானார் ஏற்கனவே இந்திரிய ஒழுக்கங்களை கொடுத்திருக்கிறதுனால இந்த இந்திரிய ஒழுக்கங்களை யாரெல்லாம் பின்பற்றி வருகிறார்களோ அவர்கள்தான் தவம் செய்வதற்கும் தகுதியானவர்களாக வள்ளல் பெருமானார் தீர்மானிக்கிறார். ஆகவே எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மனம், இந்த மனதின் எண்ணங்கள், இவை எதை பற்றியும் நாம் சிந்திக்காமல் இரண்டு கண்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய இந்த புருவ மத்தியில், இந்த சிற்சபையில் மனதை இழுத்து நிறுத்துதல் வேண்டும். இது ஒரு குருவிடம் சென்று தீட்சை வாங்கி ஆச்சாரியானின் அனுக்கிரகத்தால் நெற்றிக்கண்ணை திறந்து கொண்டு தவம் செய்வதாகும். இதைத்தான் நமக்கு திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாக நமக்கு கொடுக்கிறாங்க. இரண்டாவது ஒழுக்கம் மிக மிக முக்கியமான ஒழுக்கம், பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல். என்னை கேட்டா இன்னுமே சொல்லுவேன், அடுத்தவங்களை பத்தி விசாரிக்கவே வேணாம். பெருமானார் கொஞ்சம் மென்மையா சொல்லியிருக்கிறாங்க, பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல். ஏன் இதை பெருமானார் நமக்கு சொல்லணும்? அடுத்தவங்க குற்றம் பண்றாங்க, தப்பு பண்றாங்க, அப்ப நம்ம இதை சொல்லணும் இல்லையா, எடுத்துக்காட்டணும் இல்லையா அப்படிங்கிற பிரச்சனை வரும்பொழுது அடுத்தவர்களுடைய குற்றத்தை விசாரிக்கக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது. நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் விசாரித்து ஊன்றி கவனித்து அதை நிவர்த்தி செய்வதற்குண்டான வழிமுறைகளை தெரிந்து செய்வதும், அந்த வழிமுறைகளில் இடையூறுகள் ஏற்படுகின்ற பொழுது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதும் தான் நம்முடைய உரிமையாக இருக்கிறதே தவிர, அடுத்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், மற்றவர்கள் என்ன குற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை விசாரிப்பது நம்முடைய உரிமை இல்லை. இதை ஏன் பெருமான் கொடுக்குறாங்கன்னா, இந்த மனசு அந்த வேலையைத்தான் செய்யும். ஏன்னா கரணத்துல முதல்ல இருக்கிறது மனசு தானே. இந்த மனசு எப்பவுமே என்ன பண்ணும், அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், அவன் அன்னைக்கு அப்படி சொன்னான், இவன் இன்னைக்கு இப்படி சொன்னான், என்னைய பார்த்து சொல்லிட்டானே, இல்லையா? இந்த மனசு என்ன பண்ணும், எப்பவுமே நம்முடைய குற்றத்தை பற்றி பேச விடாது. அது நமக்குன்னு வரும்பொழுது என்னவா இருக்குன்னா நம்முடைய சாட்சியாக இருக்கும். ஆனா அடுத்தவங்க குற்றம் பண்ணாங்கன்னா நீதிபதியாக இருந்து தண்டனை கொடுக்கும். ஆகவே பிறர் குற்றத்தை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனதை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் பிறர் அவர்கள் என்ன செய்யறதா இருந்தாலும் சரி, அவங்க செஞ்சுட்டு போகட்டும், அதை விசாரிக்க வேண்டிய வேலை நம்முடைய இல்லை என்கின்ற தெளிவு நமக்கு இருத்தல் வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பெருமான் சொல்றாங்க, தன்னை மதியாதிருத்தல். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒழுக்கங்க. இது கொஞ்சம் கஷ்டமான ஒழுக்கமும் கூட. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆன்மாவிற்கு இயற்கை குணங்கள்னு பெருமானார் இரண்டு குணங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு ஜீவகாருண்யம், இன்னொன்று ஆணவம். இந்த ஆணவம் என்பது ஆணவம் என்பது ஆன்மாவின் இயற்கை குணமாகவே நம்ம கூடவே பயணம் செஞ்சுக்கிட்டே வருது. நம்ம சின்ன வயசுல இருந்தே என்ன பண்றோம், நாமன்னு இல்லை, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், இந்த சமூகம், இந்த சமுதாயம், புறச்சூழல்கள் எல்லாமே நம்முடைய ஆணவத்தை வளர்ப்பதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நான் செஞ்சேன், என்னாலதான் நடந்தது, நான் வேலைக்கு போனேன், நான் தான் உங்களை எல்லாம் படிக்க வச்சேன், நான் தான் இந்த நாட்டை ஆள்றேன், எல்லாவற்றிலும் நான் நான் நான். ஏன் சன்மார்க்கத்துல கூட ஒரு சொற்பொழிவுக்கு போனா கூட என்னைய முதல்ல பேச சொல்லணும், எனக்கு மாலை மரியாதை கொடுக்கணும், என்னடா இப்பதான் பிற குற்றம் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிஞ்சிருங்களா. நான் மற்றவங்கள சொல்லலைங்க, பொதுவா மனசோட இயல்பா சொன்னேன். ஏன்னா மனசு எல்லாருக்கும் பொதுவானதுதான். சன்மார்க்கத்தில் இருப்பவர்களும் சன்மார்க்கத்தில் இல்லாமல் இருப்பவர்களுக்கும் மனம் என்பது பொதுவானதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. மனசை எப்ப ஜெயிக்க முடியும்னா பரநாத நிலை அனுபவத்துக்கு போகும்போது தான் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த மனசு என்ன பண்ணும், நம்ம நல்ல எண்ணங்களை நோக்கி போகின்ற பொழுது ஒரு சத்விசாரம், அருமையான சத்விசாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட மனசு உள்ள வரும். உள்ள வந்து என்ன பண்ணும், அதை குலைப்பதற்குண்டான வேலையை செய்யும். ஒரு இடத்துக்கு நம்மளை பேச கூப்பிட்டுருப்பாங்க, அருமையான சூழல் இருக்கும், பெருமான் இருப்பாங்க, அங்க போய் நம்ம பேசுறதுக்காக உட்கார்ந்துட்டு இருப்போம். மனசு என்ன பண்ண தெரியுங்களா, உள்ள குறுக்க புகுந்து உனக்கு எவ்வளவு நேரம் பேச கொடுப்பாங்க, உனக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, உனக்கு பொன்னாட போத்துவாங்களா, இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் நாம நினைக்க மாட்டோங்க. ஆனா அந்த மனசு நினைக்கும். ஏன் நினைக்குது? இதை மதிக்கிறதுனால நினைக்குது. அப்ப இந்த மதிப்பு, இந்த மரியாதை, அதெல்லாம் பெருமானார் சொல்லுவாங்க, தன்னை மதியாதிருத்தல். பெருமானார் என்ன சொல்லுவாங்க அருட்பாவுல, மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். என்னது? மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். மானமாவது மண்ணாங்கட்டியாது, அப்படி ஒன்னே கிடையாது போடா அப்படிங்கிறாரு ஐயா. ஏன்னா நம்மளை நம்ம மதிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய ஆணவம் தான் வளருமே ஒழிய இறைவனுடைய இறையருள் என்பது நமக்கு கிடைக்காமல் போய்விடும். அதனாலதான் பெருமானார் சொல்றாங்க, தன்னை மதியாதிருத்தல். அதற்கடுத்து பெருமாள் சொல்றாங்க, செயற்கை குணங்களால் உண்டாகிய கெடுதிகளை நீக்கி இயற்கையாகிய சத்துவமயமாயிருத்தல். செயற்கை குணங்கள் எங்கிருந்து வந்துச்சுங்க இந்த செயற்கை குணங்கள்? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இதேதான். நாம பிறந்து நமக்கு உலக அறிவு வளர தொடங்கின நாள்ல இருந்து கோபம், பொறாமை, பேராசை, லோபம், மாச்சரியம், இது போல குணங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? நம்மளை பெற்றவங்களா இருக்கலாம், நம்மளை கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை நம்முடைய நண்பர்களா இருக்கலாம், இந்த சுற்றமா இருக்கலாம், இந்த உலகமா இருக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய செய்திகள், கேட்கக்கூடிய செய்திகள், உணரக்கூடிய விடயங்கள், இந்த விடயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நமக்கு குணங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த குணங்கள் அனைத்தும் செயற்கை குணங்கள். நாம் பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய குணங்களாக இது இருக்கிறது. ஆன்மாவின் இயற்கை குணம் என்ன? இரண்டு. ஒன்று ஜீவகாருண்யம், இன்னொன்று ஆணவம். அப்போ ஜீவகாருண்யத்தை வளர்க்கக்கூடிய குணங்களாக இருந்தால் அது இயற்கை குணங்களாக இருந்திருக்கும். கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இந்த ஆறும் பெருமானார் சத்துவ குணங்கள் என்று சமய சன்மார்க்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கூறியிருக்கிறார். அப்போ கோபம் எனும் செயற்கை குணம் போகணும்னா பொறுமை எனும் இயற்கை குணம் வரணும். ஏன்னா இந்த மனசு என்ன பண்ணும், எப்பவுமே அதை காலியா வச்சுக்க விரும்பாது. எதையாவது ஒன்ன போட்டு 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 அதை நிரப்புறதுக்கு அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மனதை கோபத்தால் நிரப்புவதற்கு பதிலாக சாந்தத்தால் நிரப்புங்கள். காம எண்ணங்கள் வருகின்ற பொழுது அடக்கத்தால் நிரப்புங்கள். இப்படி ஒவ்வொரு செயற்கை குணங்கள் வருகின்ற பொழுதும் பெருமானார் கொடுத்த இயற்கை குணங்களால் அந்த செயற்கை குணங்களை நாம் நீக்க வேண்டும். அதான் பெருமானார் சொல்றாங்க, இயற்கையாகிய சத்துவமயமாய் இருத்தல். சத்துவமயமா எப்படி இருக்க முடியும்னா, நம்முடைய குணங்கள் சத்துவ குணங்களாக இருந்தால்தான் நம்மால் சத்துவமயமாக இருக்க முடியும். அப்பதான் இந்த மனசை என்ன பண்ண முடியும், நல்ல மனசா மாத்த முடியும். ஏன்னா மனசுல ரெண்டு மனசு இருக்கு, அசுத்த மனம், சுத்த மனம். அப்ப இந்த அசுத்த மனமா இருக்கக்கூடிய மனசை முதல்ல சுத்த மனசா மாத்தணும். அதுக்குதான் பெருமானார் நம்மளை சத்துவமயமா இருக்க சொல்றாங்க. அதற்கடுத்து பிறர் மேல் கோபியாது இருத்தல் நியாயமானதானே. அடுத்தவங்க மேல கோபப்படுவதற்கு நமக்கு என்ன வித நியாயம் இங்கு இருக்கிறது? நமக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு பணி கொடுத்துருக்குறாங்களா அடுத்தவங்க மேல கோபப்படுங்கன்னு சொல்லிட்டு? கோபம் நமக்கு எப்ப வருது? நம்முடைய இயலாமையினால் நமக்கு கோபம் வருது. நாம சொல்றதை மற்றவங்க கேட்கலைன்னா நமக்கு கோபம் வருது. நாம எதிர்பார்த்தது கிடைக்கலைன்னா நமக்கு கோபம் வருது. இப்படி பல்வேறு காரணங்களால் கோபம் என்பது வளர்க்கப்பட்டு வளர்க்கப்பட்டு நமக்கு கோபம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் கோபப்படக்கூடாது. ஏன் கோபப்படக்கூடாதுன்னா, கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமா நீங்க தவம் பண்றீங்க இல்லையா? எத்தனை வருஷம் நீங்க தவம் பண்ணி இருந்தாலும் உங்களிடம் சினம் என்கின்ற கோபம் இருக்கும் என்று சொன்னால் அது அந்த தவத்தை முற்றிலுமாக அழித்து விடும்.
ஆனா திருவள்ளுவரே சொன்னார், தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க. நம்மளை நாம காப்பாத்திக்கணும்னா, நம்ம உடம்ப பாதுகாத்துக்கணும்னா, ஏன் நம்ம மனசையே நம்ம பாதுகாக்கணும்னா, சுத்த மனசா வச்சுக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? பிறர் மேல் கோபப்படக்கூடாது. நமக்காகவாவது, நமக்கு நன்மை செய்து கொள்வதற்காகவாவது பிறர் மேல் நாம் கோபப்படக்கூடாது. சரி, அதுக்கடுத்து பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, தனது சத்துருக்களாகிய தத்துவங்களை கோபித்தல். இதை நான் சொல்லிட்டேன். நம்முடைய சத்துருக்கள் யாருங்க? நம்முடைய எதிரிகள் யாரு? வெளியில இருக்காங்களா? வெளியில் இருப்பதாக இந்த மனம் என்ன பண்ணும்? கற்பனைகளை ஏற்படுத்தும். மனிதர்கள் எதிரிகளாக இருக்கிறார்கள், விலங்குகள் எதிரிகளாக இருக்கிறது, இந்த புறச்சூழல்கள் எதிரிகளாக இருக்கிறது என்று இந்த மனம் கற்பனைகளை ஏற்படுத்தும். ஆனால் ஆன்மீகத்தில் ஒருவன் முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு புறச்சூழல் பெரிய விடயமே இல்லை. அவனுடைய குணங்கள் தான் அவனுடைய எதிரிகளாக இருக்கிறது. அந்த குணங்கள் தான் இங்கு தத்துவங்களாகவும் இருக்கிறது. கோபம் ஒரு தத்துவம், பொறாமை ஒரு தத்துவம், இது போல எல்லாமே இந்த தத்துவங்கள் மீது நாம கோபப்படணும். சரிங்களா? ஏன்னா இதுதானே நம்மளை கெடுக்குது. நம்மளை வீழ்த்தக்கூடிய எதிரி எங்க இருக்கிறான்? நமக்குள்ளேயே தானே இருந்துகிட்டு இருக்கிறான். அதனாலதான் பெருமானார் சொல்கிறார், தனது சத்துருக்களாகிய என்னுடைய சத்துருக்களாகிய எதிரிகளாகிய தத்துவங்கள் மீது கோபித்தல். அது மேல கோபத்தை காட்டணும். கோபம் வருதா கோபத்தின் மீது கோபத்தை காட்டுவது, காமம் வருதா காமத்தின் மீது கோபத்தை காட்டுவது, லோபம் வருதா லோபத்தின் மீது கோபத்தை காட்டுவது, இப்படி காட்டணும்னு பெருமானார் சொல்றாங்க. அதற்கடுத்து அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சி செய்யாதிருத்தல். இது உடல் உறவு சம்பந்தப்பட்டது. பெருமானார் நமக்கு உரைநடையிலேயே கொடுக்குறாங்க. நான்கு நாளைக்கு ஒரு தடவை உடல் உறவு வைத்துக் கொள்வது அதமம், எட்டு நாளைக்கு ஒரு தடவை உடல் உறவு வைத்துக் கொள்வது அத்திமம் மத்திமம், பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உடல் உறவு வைத்துக் கொள்வது உத்தமம் அப்படின்னு பெருமானார் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. சரிங்களா? இதை தாண்டி செய்யக்கூடிய புணர்ச்சிகள் எல்லாமே அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சியில் வரும். இதை பெருமானார் சொல்றாங்க. இதுக்கும் கூட வயது நிர்ணயம் பண்றாங்க. நாற்பது வயதுக்கு மேல வார்த்திபத்துக்கு மேல போயிடுச்சுன்னா புணர்ச்சி என்பதே கிடையாது அப்படிங்கிறதையும் பெருமானார் உரைநடையில கொடுத்திருக்கிறாங்க. இது குறித்து விரிவா நீங்க படிக்கணும்னா உரைநடையில திருவருட்பா உரைநடையில பெருமானார் இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே கொடுத்திருக்கிறாங்க. இந்த குணங்கள் எல்லாம் எப்படி வருதுங்கிறத கூட கொடுத்திருக்கிறாங்க. ஆக இந்த ஒழுக்கங்கள் அனைத்தும் கரண ஒழுக்கங்களாக நம்முடைய தெய்வ தந்தையாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் சுத்த சன்மார்க்கத்தில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இந்திரியங்கள் எப்படி செம்மையாக இருக்கிறதோ அந்த ஐந்தோடு சேர்த்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு கரணங்களும் செம்மையடைய வேண்டும். இதற்குத்தான் இந்த இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் நமக்கு மிக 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 அவசியமாகிறது. சன்மார்க்கத்தில் ஜீவகாருண்யம் என்று சொல்லப்படக்கூடிய பரோபகாரம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதற்கு சற்றும் குறைவில்லாததாக இந்த ஒழுக்கங்களும் முக்கியமானதாக பெருமானார் வரையறை செய்திருக்கிறார். ஆகவே பெருமானார் வரையறை செய்த ஒழுக்கங்களை பின்பற்றி நாமும் பெருமானாரை போல எதிரற்ற இன்பத்தில் இருக்க வேண்டும் என்று கூறி வள்ளலார் பெருமைகள் என இந்த யூடியூப் சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் ஒரு சில அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பாங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நேற்று கூட ஒரு அன்பர் பேசினாரு, ஐயா உங்களுடைய காணொலியை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றேங்க ஐயா, ஆனா எனக்கு விட்டு விட்டு வருதேங்கிறாரு. அவர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை. அப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களுடைய மேலான கருத்துக்களை, அருட்பா சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இப்ப நான் ஒரு ஒழுக்கத்தை பதிவு செய்கிறேன் அப்படின்னா அந்த ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை எழுப்புங்க. இதுதான் ஆக்கப்பூர்வமான ஒரு கமெண்ட்ஸா இருக்கும். லைக் பண்ணுங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.